புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT approval. உங்களுடைய நிலம் வந்து சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அணுகு சாலைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் நிலத்துக்கு வந்து வரக்கூடிய அணுகு சாலை வந்து வாய்க்கா ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பல காலங்களில் வந்து வாய்க்கா ரோடுன்னு சொல்லுவாங்க, சேனல் ரோடு. அது வந்து ஓனர் யார்? பொதுப்பணித்துறை. அந்த பொதுப்பணித்துறை தான் அதுக்கு ஓனர். அப்போ நீங்கள் வந்து பொதுப்பணித்துறையிடம் வந்து நீங்கள் வந்து தடையில்லா சான்று வாங்கணும். எப்படி? உங்களோட நிலத்தோட சர்வே நம்பர்லாம் குறிப்பிட்டு, அந்த விஸ்தீரணத்தை குறிப்பிட்டு, இந்த ரோடை வந்து இந்த சாலைக்குன்னு சொல்லி தனியாக வந்து ஒரு சப்டிவிஷன் ஆகிருக்கும், உட்பிரிவு ஆகிருக்கும், தனி உட்பிரிவு ச- வருவாய்த்துறை ஆவணத்தில் செய்யப்பட்டிருக்கும். அந்த உட்பிரிவை வந்து மேற்கோள் காமிச்சு, உங்களுடைய சர்வே எண்களையும் காமிச்சு, இந்த சர்வே நம்பரு, இந்த விஸ்தீரணத்தில் இந்த உரிமையாளர், இவங்களுக்கு வரக்கூடிய அணுகு சாலை இந்த சர்வே நம்பர் வந்து வருது, இதுக்கு வந்து நாங்கள் வந்து பராமரிக்கிறோம், பொதுப்பணித்துறையால் பராமரிக்கப்படுகிறது, இவங்களுக்கு வந்து மனைப்பிரிவு நீங்கள் தரலாம்னு சொல்லி ஒரு தடையில்லா சான்று வழங்கணும். இது வழங்கினா தான் சம்மந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கம் வந்து ஒப்புதல் அளிக்கணும். இதுதான் விதிகளில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. சரி, ரைட்டு. இப்போ உங்கள் நிலத்தோட அருகாமையில் ஏற்கனவே மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கிட்டாங்க, டிடிசிபியில் வாங்கிட்டாங்க. அதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட அந்த அணுகு சாலையின் உரிமையாளரான பொதுப்பணித்துறையிடமும் தடையில்லா சான்று வாங்கியாச்சு. வாங்கி தான் மனைப்பிரிவு ஒப்புதல் வழங்கியிருக்க முடியும். ஏன்னா அது வாய்க்கா ரோடு, சேனல் ரோடு, அதோட ஓனர் வந்து பொதுப்பணித்துறை. இப்போ நீங்களும் போய் வாங்கணுமா? பொதுப்பணித்துறையிலேருந்து வாங்கணும்னா தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு அடுத்து அருகாமையில் ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த வருஷத்தில் இந்த அஹ், மனை ஒப்புதல் எண்ணு குறிப்பிட்டு டிடிசிபி அப்ரூவல் கொடுத்துருச்சு. அதனால நீங்கள் புதுசாக வந்து பொதுப்பணித்துறையிடம் வந்து தடையில்லா சான்று கோர தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவை வந்து ஆதாரமாக காமிச்சு, இந்த மாதிரி இந்த மனைப்பிரிவு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இந்த நிலத்துக்கு, அதனால் எனக்கு வந்து மனைப்பிரிவு வந்து தாங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் மூலியமாக வரைபடம்லாம் தயாரிக்கப்பட்டு நகர் ஒருமைப்பு விதிகள் எல்லாம் படி அஹ், இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சு நீங்கள் தாராளமாக மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து நீங்கள் கேட்கலாம். அது சம்மந்தப்பட்ட மாவட்ட நகர் ஒருமைப்பு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்து வந்து மனைப்பிரிவு வந்து கொடுத்ததுனால நீங்கள் வந்து பொதுப்பணித்துறையோட தடையில்லா சான்று இல்லாமையே தாராளமாக வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கலாம்.